நண்பர்களே, ஜெய ஸ்ரீராம். Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது வந்து ஒரு இன்கிரெடிபிளான, அதாவது வந்து என்ன சொல்றது, ஒரு நகைச்சுவை இது. நீங்க பாருங்க இப்ப, அதாவது என்ன அப்படின்னு கேட்டாக்க, மோடி அமைச்சரவையில இவங்களுக்கு இடமே கொடுக்கலையாமே துலுக்கைங்களுக்கு, ஏன் ஏன் இப்படி அப்படின்னு ஒரே அழுக. மோடி அமைச்சரவையில் முஸ்லிம்களுக்கு இடமில்லை, நகைச்சுவை நாடகம். ஏற்கனவே அவங்க நல்லா நாடகம் பண்ணானுங்க, இதுல நகைச்சுவை இன்ன வரை கேட்கவா வேணும்? ஓகே, மோதியோட மெசேஜ் என்ன எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். நீங்களும் உங்க கருத்தை சொல்லுங்க என்னன்னு. ஓகே, அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாரத் மார்க் சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னாக்க அப்புறம் பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நம்மளோட தொடர்புல இருங்க எப்போதும், எப்ப லைவ் வந்தாலும் தெரியுற மாதிரி. அதை தவிர நம்ம ச வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதை தவிர நம்ம வந்து நம்மளோட சமஸ்கிருத கோர்ஸ் நடக்குது, ஃப்ரீ கிளாஸ். எதுனா சேருன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, நல்லா வாட்ஸ்அப் பண்ணி உடனே தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாதிரி இப்ப தீர்த்த யாத்திரைகள்லாம் கூட்டு போறோம், அதை பத்தி நிறைய டீட்டெயில் வரப்போகுது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்காக. வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. பசு தானம் பண்ணுவது, வாங் கொடுப்பது, இதெல்லாம் பண்றோம். வேணும்னாலும் நீங்க தொடர்பு கொள்ளலாம். எல்லா இதுலயும் எங்க போன் நம்பர் இருக்கு பாருங்க, வாட்ஸ்அப் நம்பர், நீங்க அதை வாட்ஸ்அப்ல அனுப்பலாம். ஓகே, அதை தவிர தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் அனுப்புறோம். வேணும்னாக்க நீங்க வந்து பல மொழிகள்ல வருது. வேணும்னாக்கா உங்க பேர் என்ன, எந்த ஊரு, எந்த லாங்குவேஜ்ல வேணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து இந்த தார்மீக மெசேஜ் ஆனது வந்துவிடும். ஓகே, நம்மளோட எல்லா சர்வீஸுமே ஃப்ரீ. தானம் கொடுத்தாக்க எடுத்துப்போம். நண்பர்களே, நீங்க எப்படி நம்மளை சப்போர்ட் பண்ணலாம்னா உங்க சப்போர்ட் எங்களுக்கு தேவை. இந்த ச வீடியோவை ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணி எல்லார்ட்டையும். அதை தவிர நம்ம பண்ற வேலைகளுக்கு பாருங்க, அன்னதானம், கோதானம், கோசேவை, ஹவன், பூஜா, இது என்ன சொல்றது, சனாதன பிரச்சாரத்துல மெயினா இருக்கிறோம். ஓகே, நம்ம வேலை செய்யறது பிடிச்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு உங்க தானம் கொடுத்து எங்களுக்கு உதவி பண்ணுங்க. எங்க வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. ஏன்னா உங்க உதவியோட தான் நம்மளால வந்து ஜாஸ்தி பீப்புளை ரீச் ஆக முடியும். ஓகே, நாங்க ஒன்றும் மீடியா கங்க்ளமெட்ரி கிடையாது. நிறைய பைசாவோட இந்த வேலை பண்றதுக்கு கஷ்டப்பட்டு தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அதனால தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்ப நம்ம ஆரம்பிப்போம். மோடி மந்திரி அவையில் அமைச்சரவையில் முஸ்லிம்களுக்கு இடமே இல்லைங்கோய். என்னங்க பண்ணுவாங்க? ஏற்கனவே நாடகம் ஆயிடி, நாங்க தான் விக்டிமு, நாங்க தான் விக்டிம்னு ஊரெல்லாம் ஏதாவது. அதான் இவன் ஏழாம் தேதி இஸ்ரேல்ல இருந்து எல்லாரையும் எடுத்துட்டு போவான். ஆனா இவனை பிடிக்க போனாக்க நான் தான் விக்டிம்மு. ஊர்ல இல்லீகலா வந்து உட்காருவாங்க, வந்து காலி பண்றான்னா நான் தான் விக்டிம்மு. ஓகே, ஐயோ என்ன எப்படின்னு. ஓகே, இப்ப அந்த கூட்டம் இப்ப என்ன பண்ணுது? முதலமைச்சர் பிரதம மந்திரி எங்களுக்கு வந்து இடமே கொடுக்கலீங்க மந்திரி சபையில, இது நல்லதுங்களா? மைனாரிட்டிக்கு இடமே கொடுக்கல. ஆட மைனாரிட்டியா? மைனாரிட்டினா நீ ஒண்டிதானா? மைனாரிட்டியில மைனாரிட்டி மினிஸ்டர் யார் இப்ப? ரமீந்தர் சிங் பிட்டு. ஓகே, அருணாச்சல் பிரதேஷ்ல இருந்து புத்திஸ்ட். ஓகே, அது தவிர பூரி நம்ம பெட்ரோலியம் மினிஸ்டர் எல்லாரும் சர்தார் அவங்க, இவர் புத்திஸ்ட், இவங்கெல்லாம் மைனாரிட்டி கிடையாதோடோ. ஓகே, மைனாரிட்டினா உலகத்திலே இவ ஒண்டிதான் போல் இருக்கு. ஆனா மோடி கொடுத்த கடுக்கா இருக்கு பாருங்க, அது வந்து சிம்பிள். ஓட்டு போட்டியா? ஓட்டு யாருக்கு போட்ட? ம் கேள்வி வந்து சிம்பிள். ஐஷா வந்து அப்துல்ல கல்யாணம் பண்ணிக்கணும், ஆனா புள்ள மட்டும் அபிஷேக் கிட்ட இருந்து வேணும்னா எப்படி அப்படின்னு. அதான் மோடியோட கேள்வி. பிரதம மந்திரி மோடியோட கேள்வி என்னன்னா, அரே ஐஷா, நீ வந்து அப்துல்ல கல்யாணம் பண்ணிட்டு புள்ள வந்து அபிஷேக் கிட்ட இருந்து வேணும்னா எப்படியா? எவனுக்கு ஓட்டு போட்டியா அவனை போய் கேளு அப்படின்னுறாரோ மோடி. அதுதான் நம்ம கேள்வி. நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. மோடி அமைச்சரவையில் முஸ்லிம்களுக்கு இடமில்லை, ஓட்டு இல்லையல் மந்திரி பதவி இல்லை. பிரதம மோடி மோடி அதிரடி சொல்லல. ஓ, அவர் இப்படி சொன்னாரா? ஓகே, நீங்க ஓட்டு போட்டாதான் எங்களுக்கு மந்திரி பதவி கொடுப்போம்னு சொன்னாரா? இல்ல இல்ல, அப்படிலாம் சொல்ல. ஆக்ஷன் டாக்ஸ் லவுடர். நம்ம செய்யற வேலைகள் இருக்கு பாருங்க, அது வேகமா பேசுதான். நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியல. இதுதான் மோடியோட மெசேஜ். ஓகே, ஏன் அட்லீஸ்ட் இப்பயாவது புத்தி வந்தா சரி பாஜகவுக்கு. ஏன் அப்படி சொல்றீங்க? ஓகே, இத பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கோரக்பூர் கான்ஸ்டுவன்சில, எங்க கோரக்பூர் இது? கோரக்பூர் மடத்தோட மடாதிபதி தான் யோகிஜி. ஓகே, அங்க வந்து எல்லாருக்கும் சாப்பாடு, வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு. ஓகே, நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் கோரக்பூர் பத்தி, நான் போயிட்டு வந்துட்டு. ஓகே, வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு. அதுல நிறைய பேர் இந்த கூட்டம் தான் ஒரு சாப்பிடுறதுக்கு உள்ள கோயில்ல. ஓகே, ஃப்ரீ சாப்பாடு வந்து சாப்பிட்டு போவாங்க. அந்த ஊர்ல இருந்து அந்த தெருவுல இருந்து எவ்வளவு ஓட்டு தெரியுமா கிடைச்சது? கோரக்பூர்ல இருந்து ஒன்பது ஓட்டு கிடைச்சது. யாருக்கு? யோகிஜிக்கு. திங்கிறது அங்க. ஓகே, இதை இதை இன்னொரு ஒரு உதாரணம் சொன்ன இது வந்து பயங்கர. ஆனா இது யாருக்கு? நம்ம லீடருக்கு இப்பதான் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாஸ் பந்தா முஸ்லிம்னா எனக்கு ஓட்டு போடுவேன், அவன் என்ன போடுவான், இவன் என்ன போடுவான், ஆனா எவனும் போட மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு இப்ப. ஓகே, நீ என்னதான் கொடு, சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா விஸ்வாஸ், இதெல்லாம் வந்து பேச்சு தான், எதுவும் கிடையாது. நீ என்ன வேணா எனக்கு கொடு, கேஸ் சிலிண்டர் ஃப்ரீயா கொடுக்குறியா வாங்கிப்போம், வீடு ஃப்ரீயா கொடுக்குறியா வாங்கிக்கிறோம், சோறு ஃப்ரீயா போடுறியா வாங்கிக்கிறோம், ஆனா ஓட்டு மட்டும் உனக்கு போட மாட்டாங்க அப்படின்னு. ஓகே, இதுக்கு என்ன எதிராக உதாரணம், ராம்பூர்ங்கிற இடத்துக்கு பக்கத்துல ஓகே ஆசம்கட் பக்கத்துல. இது என்னாச்சுனாக்க, அங்க வந்து ஒரு கிராமம், அதுல வந்து ஐநூறு வீடு கட்டியிருக்காங்க. யாரு? கவர்மெண்ட் மூலமா ஐநூறு வீடு இந்த ராட்சச கூட்டத்துக்கு தான் கொடுத்துருக்கு. ஓகே, இதுல இருந்து எவ்வளவு கதிமா ஓட்டு வந்தது சொல்லுங்க பாக்கலாம். யாரு காமெண்ட் பண்ணுங்க, எவ்வளவு ஓட்டு வந்தது? பத்தா? ம்ஹும், தப்பு. அஞ்சா? தப்பு. That's right, zero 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 zero. Okay, ஐநூறு வீடு கட்டி கொடுத்து எலக்ட்ரிசிட்டி சப்சிடைஸ் பண்ணி, gas station gas cylinder subsidise பண்ணி எல்லாம் பண்ணாக்க அதுல இருந்து வந்த ஓட்டு எவ்வளவு? ஜீரோ. முட்டை. இப்ப தெரிஞ்சு போச்சு நம்ம லீடருக்கு. ஆடாடாடாடா, என்னதான் இவங்களுக்கு சால்வை போத்தி கட்டி புடிச்சி எல்லாம் பண்ணாலும் உனக்கு போட மாட்டாயா ஓட்டு, மாட்டவே மாட்டான், மாட்டவே மாட்டான். பஸ்மந்தான் சொன்னாலும் சரி, புஷ்மந்தான் சொன்னாலும் சரி, உனக்கு போட மாட்டேன், போட மாட்டேன், போட மாட்டேன். புரிஞ்சு போச்சு இப்ப. அதனால என்ன பண்ணிட்டாரு மோடி? ஓகே, முன்னாடி இந்த டம்மிகள் எல்லாம் இந்த நக்வி, முக்தார் அப்பாஸ் நக்வி, இதெல்லாமே ஏதோ ரெண்டு மூணு டிக்கெட் இருந்தது பிஜேபியில. அவங்களை தூக்கி அங்க வந்து ஏதாவது ஒரு மந்திரி, மைனாரிட்டி மந்திரி, புண்ணாக்கு மந்திரி அப்படின்னு போடுறதுக்கு. ஆனா இந்த முறை வெரி கிளியர் மெசேஜ். ஏன்னா இதுல பாக்குறீங்க, பிஜேபியில இருக்கிற துளுக்கனுக்கு ஓட்டு அவன் வீட்டுக்காரனே கொடுக்க மாட்டாங்க. ஓகே, தெரிஞ்சுங்க. ஓ, பிஜேபியில இதுல சில சில பேர் வந்து உணர்ச்சி வசப்படுவாங்க. ஓ, பிஜேபியில வந்து முஸ்லீம் இல்லவே இல்லையா, அவங்கெல்லாம் ராவுத்தர் இருக்கார்ல, அவரு பாவம் நல்லவர் இல்லைங்களா அப்படி. ஆடா, அந்த அவன் பொண்டாட்டி மூணு பொண்டாட்டியுமே அவனுக்கு ஓட்டு போட மாட்டா, அப்புறம் என்ன பண்ண போறிய? ஓகே, சோ அதை வச்சுட்டு என்ன பண்றது? அவன் போட்டே அவன் ஓட்டே விழுமான்னு தெரியாது, சந்தேகம். இப்படிதான் நடந்தது பிஜேபியில இருக்க இவனுக்கெல்லாம் மந்திரி பதவி கிடைச்சது. ஓகே, ஆனா இப்ப clear message, no vote no ministry. Okay, இதான் மெசேஜ் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க கண்டிப்பா சொல்லுங்க. ஓகே, அத கண்டதுதான் இந்த கூட்டம் ஒரே அழுக, ஐயோ ஐயோ, இந்த நாட்டுல இருபது பர்சன்ட் நாங்க இருக்கோமே, அப்படின்னா இருபது பர்சன்ட்டுக்கு மினிஸ்ட்ரி எங்களுக்கு இல்லையா அப்படின்னு. ஆஹ் உண்டு உண்டு. பிஜேபிக்கு எவ்வளவு ஓட்டு வந்ததோ மோடிக்கு, உங்க உங்க குடும்பங்கள்ல இருந்து அவ்வளவு சீட்டு உங்களுக்கு கிடைச்சிருச்சு. இப்பதான் மந்திரி பதவியில உங்க வீட்டுல இருந்து எவ்வளவு வந்தது ஓட்டு? எங்க வீட்டுல இருந்து முட்டை வந்தது அப்படின்னாக்க உங்களுக்கு இப்ப கிடைச்சது என்ன? முட்டை. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? முட்டையை கொடுத்தீர், முட்டையை வாங்கி கொண்டீர். ஓகே, இதுக்கு ஆனா இதுதான் சூப்பர். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஐஷா வந்து அப்துல்ல கல்யாணம் பண்ணா புள்ளை யார கேட்கணும்? அப்துல்ல இல்லையா கேட்கணும். ஏன் வந்து அபிஷேக்க கேட்கிற?
நீ யாருக்கு ஓட்டு போட்டி அவனை போய் கேளு. கடா கட் கடா கட் கடா கட்னு ஒரு லட்ச ரூபா வரும். கடா கட் கடா கட் கடா கட் வந்துதா? ம், வந்ததுன்னா போய் வாங்கிக்கோ. இல்லையா நீ யார்கிட்ட ஓட்டு போட்டியோ அவன் கூடயே போய் இருந்துக்கோ, இங்க தேவையில்லை என்பது மோடியின் கிளியர் மெசேஜ். ஏன்னா இப்ப புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் நான். சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விஸ்வாஸ். ஓகே, சப்கா சாத் சப்கா you know Saath Vikas is okay, but Sabka Vikas உங்களால அவர்களோட நம்பிக்கையை வாங்க முடியாது, நீங்கள் அவர்கள் நம்பிக்கையை வெல்ல முடியாது. நீ என்ன பண்ணாலுமே அவனை பொறுத்தவரையில நீ ஒரு என்ன சொல்றது, இது என்ன சொல்றது, அது பேரு, நீ ஒரு பாவி, நீ ஒரு எதிரி. அதாவது அது இது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஓகே, என்னப்போ உனக்கு ஓட்டு தரமாட்டேன் தரமாட்டேன் தரமாட்டேன். நாகேஷ் சொன்ன மாதிரிதான், அவன்கிட்ட கத்தி புரோஜனம் இல்ல, கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன் என்ற உண்மை இன்னைக்கு நம்ம லீடர்ஷிப்புக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, அதனால நான் வந்து மோடிஜிட்ட ரிக்வஸ்ட் பண்றது என்ன அப்படின்னாக்க, மோடிஜி நல்ல முடிவு பண்ணிய, ஓட்டு போட்டா மந்திரி பதவி, இல்லாட்டா இல்லைன்னு. இன்னொரு ஒரு எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க, உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க பாருங்க நம்ம அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கிங்க, அவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணுங்க. இவங்களுக்கு தான் ஹஜ்ஜு போறதுக்கு நிறைய பைசா கொடுத்துருக்கீல, எங்களுக்கு அயோத்தியா போறதுக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க, மதுரா போறதுக்கு ஏதாவது பண்ணி விடுங்க. ஏன்னு பண்ணக்கூடாதா? எங்க கோயில்லாம் உங்கள்கிட்ட இருக்கு, அதை ஃப்ரீ பண்ணி கொடுங்க. இதெல்லாம் கேட்போம் நாங்க. ஓகே, ஆனா இது நல்ல டெசிஷன் கண்டிப்பா. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓட்டு போடாட்டா மந்திரி பதவி கிடையாது என்ற முடிவு. ஐஷாவுக்கு அப்துல்லோட கல்யாணம்னா அப்துல் தான் புள்ள பிறக்கணும், அபிஷேக் கிட்ட இருந்து இல்ல என்ற அதிரடி நடவடிக்கை. நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி? கண்டிப்பா கருத்து சொல்லுங்க. ஓகே, ரொம்ப நாங்க கேட்டுக்கிறதுக்கு ரொம்ப ஆவலோட மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாரோடையும் ஷேர் பண்ணி நிறைய பீப்புள்கிட்ட கொண்டு போங்க என்று வேண்டிக் கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன்.